குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
ஒரே நாடு ஒரே தேர்தல் மசோதா குறித்து திமுக MP Kanimozhi கூறும்போது, ஆரம்பம் முதலே திமுக இதை எதிர்க்கிறது. ஒரே நாடு ஒரே தேர்தல் அரசியல் சாசனத்திற்கு எதிரானது, மக்களின் விருப்பத்திற்கும் எதிரானது, நடைமுறையிலும் சாத்தியம் இல்லை, மாநில உரிமையை பறிக்கிறது. இது இந்தியாவில் அதிபர் ஆட்சி முறைக்கு வழிவகுக்கும் என்றார்.
No, DMK has consistently said that we oppose the entire bill. We do not accept that there can be one nation and one election because it is against the constitution, it's against federal rights, and it's against the will of the people. People choose state governments for 5 years. I don't think you can take that right away from the people and give it to the election commission to decide how many years a government can last or not. So this is completely against the states, it's against the federalism, and it is against the constitution because federalism is the federal structure of the constitution of this country is in the constitution. So this is actually shaking the basic premises of the constitution itself.
கனிமொழியின் கருத்துக்கு தமிழக பாஜக தலைவர் Annamalai பதில் கூறினார்.
சகோதரி கனிமொழி அவர்கள் வந்து ஒரு நீண்ட நெடிய அனுபவம் இருக்கக்கூடிய பார்லிமெண்டேரியன். நிறைய முறை பார்லிமெண்ட்டுக்கு எலெக்ட் ஆயிருக்கிறாங்க, லோக்சபாவில் இருந்திருக்கிறாங்க. அக்கா ப்ரொசீஜர் தெரியும். அதனால் என்னுடைய ஒரே ஒரு வேண்டுகோள் அக்கா கனிமொழி அவர்களுக்கு, எந்த விதத்துல இது மாநில உரிமையை பறிக்கிறாங்கன்னு அக்கா சொல்லணும். இது வந்து இதற்கு முன்பு 4 தேர்தல் ஒரே நாடு ஒரே தேர்தல் நடந்திருக்கு. இன்னைக்கு இருக்கக்கூடிய எந்த அசம்பிளிக்கும் பிரச்சனை இல்லை. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அசம்பிளியும் இன்னும் 5 ஆண்டுகள் முழுமை பெறும். 2026 election 31 வரைக்கும் போகுது. மாநிலத்தினுடைய உரிமை யாரு பறிக்கிறாங்க? எங்கேயும் கூட மாநிலத்தில் இருக்கக்கூடிய கட்சிகளை நசுக்கல. ஆனால் சகோதரி கனிமொழி அவர்களுக்கு நிச்சயமாக தெரியும், அரசியலுக்காக மட்டும் அவங்க பேசலாம். ஆனால் எங்கேயும் கூட மாநிலத்தினுடைய உரிமையை பறிக்காம ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பது இந்தியா முழுவதும் ஒரே கல்ச்சர்னு யாரும் சொல்ல வரல. கல்ச்சரல் டிஃபரன்சஸ் இருக்கு, வேற்றுமையில் ஒற்றுமை இருக்கு. நாம் ஒரு மாதிரி இருக்கோம், கர்நாடகாவில் ஒரு மாதிரி இருக்காங்க, ஆந்திராவில் ஒரு மாதிரி இருக்காங்க. 51லயும் அப்படித்தான் இருந்தாங்க, 61லயும் அப்படித்தான் இருந்தாங்க, 67லயும் அப்படித்தான் இருந்தாங்க. அதனால் இன்னைக்கு இந்தியா மறுபடியும் எப்படி ஆரம்பத்தில் நம்முடைய அரசியலமைப்பு சட்டம் இருந்ததோ அதை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றோம் என்பதுதான் பொருள். ஆனா ஒரே நாடு ஒரே தேர்தல் காரணங்கன்னா அடிப்படையில் இதை செய்யக்கூடாது என்பதற்காகத்தான். இப்ப 2037 ஒரு election நடக்குதுன்னா அது 2 ஆண்டுகளுக்கு மட்டும்தான் தெரிஞ்சுதான் மக்கள் ஓட்டு போட போறாங்கன்னா. அந்த 2037 தேர்தலில் போடுறவங்க சரி,
தான் இடைவெளி இருக்கு.
அது election நடக்காதுங்கண்ணா.
ஒருவேளை ஒரு வருஷம் தானே அவங்களால ஜெயிக்க முடியும்.
என்ன இல்லைங்கண்ணா, இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியலமைப்பு சட்டம் இல்லைங்கண்ணா, இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியலமைப்பு சட்டம் பல விஷயங்கள் தெளிவா சொல்லுது. 6 மாத காலம் தான் அடுத்த எலெக்ஷனுக்கு நேரம் இருக்குன்னா election நடத்த போறது இல்லை.
இல்ல ஒரு வருடம்னு வச்சுக்கோங்க.
ஒரு வருடம் தான் இருக்குண்ணா.
அப்படின்னா அவங்களுக்கான அந்த ஜனநாயக உரிமை
அண்ணா நம்ம ஒரு வருஷம் 3 மாசம், ஒரு வருஷம் 6 மாசம் நம்ம இழுத்துக்கலாங்கண்ணா. பட் ஒரு விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும், 2034க்கு பிறகு நடக்கக்கூடிய தேர்தல் மிட் டேர்ம் election நடந்தா 5 ஆண்டு பீரியடு தான், அதுக்குள்ளதான் அந்த election நடக்க முடியுங்கிறது தெளிவா இருக்கும். ஏன்னா அண்ணா எப்படி அந்த மாநில உரிமை பறிக்கிறாங்க?
அதுதான் மாநில உரிமை பறிக்கிறது.
ஏன்னா அண்ணா ஒரு நிமிஷம், லோக்சபாக்கு இதே பிரச்சனை தானே.
ஆமா, இப்போ
இவங்க மாநிலம்னு சொல்றாங்க, நான் மத்தியன்னு சொல்றேன். சார் 2034 அமையக்கூடிய மத்திய அரசு அது 2036 டிசால்வ் ஆகுதுன்னா அந்த அரசுக்கு நடக்கக்கூடிய தேர்தலும் 2039 தானேங்கண்ணா.
அது பெரிய ஆபத்தா இருக்கு. அது அதை விட பெரிய ஆபத்தா இருக்கு.
பெரிய ஆபத்து இல்லையாங்கண்ணா?
இந்தியா முழுக்க அப்புறம் திரும்ப election
அண்ணா தேர்தல் நடக்கும் வரை என்ன ஆபத்துங்கண்ணா?
இல்ல, திரும்பியும் நாடு முழுக்க ஒரு தேர்தல் வந்து ஒரு
நாட்டுல ஒரு தேர்தல் நடக்கும் வரை என்ன ஆபத்துங்கண்ணா? இல்லைங்கண்ணா. உதாரணத்துக்கு 2034 லோக்சபா வச்சுக்கலாங்கண்ணா. 2034 லோக்சபா, அந்த லோக்சபா ஏதோ ஒரு காரணத்திற்காக 2036 கலைதுன்னு வச்சுக்கலாங்கண்ணா. அப்ப 2036 நடக்கக்கூடிய லோக்சபா election தனியா நடக்கும், அதனுடைய பீரியடு 3 வருஷம் தான். அப்ப 2039 எல்லா லோக்சபாவும் அசம்பிளி அதே மாதிரி நடக்கும். இல்ல எங்கேயும் தவறு இல்லையாங்கண்ணா?
இந்தியா தேர்தல் ஆண்டு தான், 5 ஆண்டுக்கு ஒரு முறை.
அவ்வளவுதாங்கண்ணா, 5 ஆண்டுக்கு ஒரு முறை தான். அதனால Kanimozhi அக்கா சொல்றாங்க மாநில உரிமை பறிக்கிறீங்கன்னா மத்திய அரசுக்கும் அதே தானே. 2036 ஸ்டேபிள் கவர்மெண்ட் வரல 34 அவங்களுக்கு இதே பிரச்சனை தானே.